என்னை ஏமாத்திட்டு நீ அந்த சிந்துவோட நல்லா வாழ்ந்துடுவியா? உன்னை வாழ விட்டுருவேனா? இங்க பாரு, என் போனை வேற நீ கட் பண்ணி வேற விடுற, நீயா எனக்கு கால் பண்ற மாதிரி நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா சொல்றாங்க. சிவா வீட்டுக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் வருது. சிவா அதை வாங்கி படிக்கிறாங்க. படிச்சு பார்த்தா ஸ்னேகா அனுப்புனதுதான். ஸ்னேகா நான் லவ் பண்ணி ஏமாத்தினதா எனக்கே வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு சிவா பாக்குறாங்க. இந்த ஸ்னேகா ஏன் இப்படி எல்லாம் இருக்கிறா? இவன் லவ் பண்ணவங்களை இவ்வளவு கஷ்டப்படுத்தி பாக்குறதால இவளுக்கு அவ்வளவு சந்தோஷம் போல அப்படின்னு சொல்லிட்டு சிவா மனசுக்குள்ளே நினைச்சிட்டு இருக்காங்க. உடனே ஸ்னேகாவுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணிட்டு ஸ்னேகா அந்த பக்கம் இருந்துட்டு, என்ன வக்கீல் நோட்டீஸ் வந்துருச்சா, அதனாலதான் எனக்கு கால் பண்ற அப்படிங்கிறாங்க. இந்த பாரு, நீ எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேக்குறாங்க. அதான் நீ தான் சிந்துவை டிவோர்ஸ் பண்ண மாட்டேன்னு சொன்ன, அதனாலதான் உன் மேல நான் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கேன். என்ன லவ் பண்ணல, லவ் பண்ணிட்டு என்ன கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு என் வாக்கு கொடுத்துட்டு இப்ப ஏமாத்திட்டேன், பிறகு நான் உன்னை சும்மா விடுவேனா, நீ சிந்துவோட அப்படியே வாழ்ந்துருவியா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா கேக்குறாங்க. சரி நானும் பாத்துக்கிறேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு சிவா போனை வச்சிடறாங்க. பைரவி ஆறுமுகத்துக்கிட்ட, ஆறுமுகம் உண்மையை சொல்லு, எதுக்காக நீ கோயில வச்சு அவனை அடிச்ச? அதுவும் இல்லாம உங்க அம்மா மேல வேற நீ அடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிருக்க, அப்படி இருக்கும்போது அவன் கெட்டவன் அதனாலதான் அடிச்சேன்னு சொன்னல, அப்படி அவன் என்ன பண்ணான் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே ஆறுமுகம் சொல்றாங்க, அன்னைக்கு உன்கிட்ட நைட்ல தப்பா நடந்துக்கிட்டான்ல அவன் தான் அவன், அதனாலதான் அவனை அடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொன்னோடனே பைரவி ஷாக் ஆகுறாங்க. இந்த உண்மையை அப்படியே அத்தை கிட்ட சொல்லிருக்க வேண்டியதானே, அத்தை உன்னை அப்படி பேசுனாங்க, இனிமேல் என் முகத்துல முழிக்க கூடாதுன்னு வேற சொன்னாங்க, அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு சொல்லாம இருந்த அப்படின்னு கேக்குறாங்க. உடனே இதை வெளியில எப்படி பைரவி நான் சொல்ல முடியும், அம்மா இதை சொன்னாலும் ரொம்ப வருத்தப்படுவாங்க, அதனாலதான் நான் சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. நானே இப்ப அத்தை கிட்ட போய் சொல்றேன், அப்பதான் அத்தை உன்னை மன்னிச்சு ஏத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி பைரவி சொல்றாங்க. இல்ல பைரவி இல்ல இப்போதைக்கு அம்மா கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்றாங்க. உடனே பைரவி, நமக்காக இப்படி ஒரு காரியத்தை பண்ணியும் நம்மளேயும் ஆறுமுகத்தை தப்பா புரிஞ்சுக்கிட்டோமே, அதுவும் இல்லாம அத்தை வேற என் ஆறுமுகத்தை கூட பேச மாட்டேன்னு வேற சொல்லிட்டு போயிட்டாங்க, இது எப்படியாவது நம்ம தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி நினைக்கிறாங்க. இந்த வீடியோ எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.